செக்கச் சிவந்த இதழில் கன்னம் சிவந்த புன்னகையில் சின்னஞ்சிறிய சிலிர்ப்பைத் தந்தாள். எண்ணம் சிறந்த எதுகை கவிதையில் என் காதலுக்கு விதை நெல்லாய் மாறினாள். அவள் கண்கள் பேசாமல் பேசும் விழிகள், பார்வையின் வழியில் காதலின் மொழியில் தேன் கிண்ணங்கள். யாரோவாய் தொடங்கினாள், நட்பாய் தொடர்ந்தாள், நம்பிக்கையாய் மாறினாள். பின் வந்த நாட்கள், விலகாத வினாடிகள், கலையாத கனவுகள், கலந்த சொற்கள் இருவரையும் ஒரே வாசத்தில் வாழ வைத்தன. ஆனால் திடீரென வந்த மழலை மோதல்கள், அவள் தவிர்த்த மௌனங்கள், இருள் தவித்த மனங்கள். எனக்கு புரியாத அந்த புன்னகைகள், அவளுக்கு புரியாத என் புண்கள். காலம்தான் குணமாக்கும் மருந்து, ஆனாலும் சில வலிகள்தான் ரணமாக்கும் மகிழ்வுந்து. மாறாமல் மீண்டும் மீண்டும் நினைவாய் ஓடும். எண்ணம் எதுவானாலும் முடிவுக்கு காரணமில்லை, முதலுக்கு மோசமில்லை. ஆனால் காதல் அது மாறவில்லை, மரணிக்கவும் இல்லை. ஏனெனில் சிலமுறை மூண்டது மோதல், உயிர்வரை சென்றது ஊடல், ஒருமுறை கொண்டது தணல், தலைமுறை கண்டது காதல். பல தலைமுறைகளைக் கண்டது இந்த காதல்.